வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொருவருக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் நடத்திய SIR இதன் புதிய வரைவு வாக்காளர் பட்டியல் டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வந்து டிசம்பர் 16 அன்று நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வெளியிடுறாங்க. ஸோ இந்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இருக்கா இல்லையா, அதை எப்படி செக் பண்றது, அண்ட் மொபைல்லையே வித்தின் மினிட்ஸ் நீங்க எதை எப்படி வெரிஃபை பண்றது, அது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஓட்டர் ஐடி வச்சிருந்தா மட்டும் நம்ம வந்து ஓட்டு போட முடியாது. ஸோ இந்த வாக்காளர் பட்டியலில் நம்மளோட பெயர் இருந்தா மட்டும்தான் நம்ம வாக்களிக்க முடியும். ஸோ அதனால கண்டிப்பா உங்களோட பெயர் இந்த டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களோட பேர் இல்லை அப்படின்ற பட்சத்துல உடனே நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ கடைசியில பார்க்கலாம். அண்ட் வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வீடியோ முடிஞ்ச வரை எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ கூகுளில் voters.ece.gov.in இந்த வெப்சைட்டை வந்து சர்ச் பண்ணுங்க. ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் வரும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட் எலக்டோரல் ரோல்னு இருக்கும். ஸோ அந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணணும். ஸோ நம்மளோட என்ன ஸ்டேட்டு, என்ன டிஸ்ட்ரிக்ட்டு, என்ன கான்ஸ்டிடுவன்சி, என்ன தொகுதி, உங்களோட லாங்குவேஜ் என்ன தேவை, அண்ட் ரோல் டைப்பு, ஸோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து இதில் என்டர் பண்ணணும். அடுத்தது வந்து செலக்ட் ஸ்டேட் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து டிஸ்ட்ரிக்ட், ஸோ என்ன மாவட்டமோ அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சினா உங்களோட தொகுதி, நீங்க எந்த தொகுதியும் அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த SIR ஃபார்ம்ல அது மேலே இருக்கும். உங்களோட ஓட்டர் ஐடியிலையும் இந்த தகவல்கள் இருக்கும். ஸோ என்ன தொகுதியோ அந்த தொகுதியோட எண், அதோட நேம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது வந்து லாங்குவேஜ், தமிழ் வேணுமா இங்கிலீஷ் வேணுமா, நான் வந்து தமிழ் வந்து என்டர் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து ரோல் டைப், ரோல் டைப்பில் வந்து டிராஃப்ட் ரோல் 2025 இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அண்ட் அடுத்தது வந்து பார்ட் நம்பர். ஸோ பார்ட் நம்பர்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்த SIR ஃபார்மில் மேலே அந்த தகவல்கள் இருக்கும். ஸோ அதில் என்ன பார்ட் நம்பரோ அதை பார்த்து அந்த நம்பர் வந்து என்டர் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க பார்ட் நம்பர். இந்த மாதிரி பார்ட் நம்பர் பக்கத்தில் செலக்ட் பண்ணிட்டு கேப்சா வந்து என்டர் பண்ணுங்க. ஸோ கேப்சா வந்து கரெக்டாக என்டர் பண்ணிட்டு டவுன்லோட் செலக்டட் PDFனு இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட PDF வந்து வந்துடும். ஸோ உங்களோட தொகுதியோட எண், அதோட பெயர், அதோட பாகம் எண்ணோட வந்துடும். ஸோ இதுக்கு கீழே ஒரு பெரிய PDF இருக்கும். ஸோ அந்த PDFல உங்களோட பெயர், உங்களோட உறவினர் பெயர் வந்து சரியா இருக்கா அப்படின்னு வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி பெயர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கரெக்டான பூத் நம்பர் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு வந்து இன்னொரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கோங்க. எபிக் நம்பர் யூஸ் பண்ணி செக் பண்ணுறது வந்து இன்னும் வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ அப்டேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் எபிக் நம்பர் யூஸ் பண்ணி எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். சப்போஸ் இந்த வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நியூ ஓட்டராக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ அதை சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நியூ ஓட்டராக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். அண்ட் உங்களோட தகவல்கள் வந்து ஏதாவது தப்பாக இருக்குது, இல்லை ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபார்ம் 8 யூஸ் பண்ணி நீங்கள் கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதை பற்றின மேலும் தகவல்களுக்கு உங்களோட பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வீடியோ முடிஞ்ச வரை எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.